சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சமயபுரம் மாரியம்மன் கோவில் உலகத்தில் உள்ள அத்தனை மாரியம்மன் கோயிலுக்கும் தலைமை பீடம்னு பார்த்தீங்கன்னா அது சமயபுரம் தான். சமயபுரம் மாரியம்மன் சிறப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்க்கண்டேயரை பார்த்தீங்கன்னா யமனிடமிருந்து காப்பாற்றுறதுக்காகவே ஈசன் வந்து காலசம்ஹார மூர்த்தியை அவதரித்து யமனை அழித்தார். இதனால் வந்து உலகத்தில் பிறப்பு இறப்பு நிலை பார்த்தீங்கன்னா பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. யமதர்மனின் சபையில் நோய்களின் அதிபதியாக இருந்த மாயாசுரன் பார்த்தீங்கன்னா பூ உலகில் இறப்பு நின்றுவிட்ட நிலையில் நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். அவனோடு அவனது சகோதரர்களும் சேர்ந்து மக்களை வாட்டி வதைத்தனர். இதனை கண்ட ஈசன் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியை பார்க்குறாரு. பார்வதி தேவி தன் அம்சமாக மாரியம்மனை தோற்றுவித்து மாயாசுரனை வதம் செய்ய அனுப்பி வச்சிருக்காங்க. மாரியம்மன் பார்த்தீங்கன்னா மாயாசுரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செஞ்சு அவர்களுடைய தலையை ஒட்டியானமாக அணிஞ்சு நோய்களின் கொடுமையிலிருந்து மக்களை காப்பாற்றதா ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா ஈசனின் அருளுடன் தனது சகோதரர் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வைஷ்ணவி என்ற பெயரில் அம்மன் அமர்ந்திருக்காங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா இப்போதுள்ள சமயபுரத்தில் வந்தமர்ந்து மாரியம்மனாக அருள்பாலிக்கிறாரு. உலகத்தில் உள்ள அத்தனை மாரியம்மன் கோயிலுக்கும் தலைமை பீடம் பார்த்தீங்கன்னா சமயபுரம் தான். இன்றும் பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு தைப்பூச நாளில் ஸ்ரீரங்க ரங்கநாதரிடமிருந்து சீர்வரிசை தான். அதே போல் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் அம்மன் வந்து பச்சைப்பட்டினி விரதம் இருக்கிறாங்க. சமயபுரத்தில் பூ சொரிதல் விழா நடைபெறும். அப்போது பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு முதல் பூவாக ஸ்ரீரங்க ரங்கநாதரிடமிருந்து வரும் பூவே பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் வந்து சித்திர தேரோட்டத்தின் போது சமயபுரம் மாரியம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீர்வரிசை வந்து திருவானைக்கால் ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டீஸ்வரி ஆலயத்திலிருந்து தான் வருதான். சமயபுரத்தாளுடைய பேரழகு ததும்பும் அந்த செந்தூர முகத்தை கண்டாலே நம் கவலைகள் அனைத்துமே நீங்கிடும். ஆலய கருவறையில் பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மனுடைய வலது திருப்பாதம் பார்த்தீங்கன்னா மாயாசூரனுடைய தலை மீது பதிந்துள்ளதை காணலாம். மாரியம்மன் தனது 8 கரங்களில் இடப்புறமாக கபாலம், மணி, வில், பாசம், வலப்புறமாக கத்தி, சூலம், அம்பு மற்றும் உடுக்கை ஆகிய ஆயுதங்களை தாங்கியுள்ளார். இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில் மாயாசூரனுடைய தலை மீது இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா 2 குளங்கள் உண்டு.
காலை பதித்துள்ளார்.
ஒன்று பெருவாழை வாய்க்கால் தீர்த்தம், மற்றொன்று பார்த்தீங்கன்னா மாரி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இத்தல அம்மன் பார்த்தீங்கன்னா சிவரூபமாக அறியப்படுறதால இங்கே வந்து விபூதி பிரசாதமாக தரப்படுது. வேப்ப மரம் தான் இங்கே தலை விருட்சம். உற்சவ அம்மனின் திருநாமம் பார்த்தீங்கன்னா 1000 கண்ணுடையாள் என்பதாகும். கருப்பண்ணசாமி குதிரை வாகனத்தில் இத்தலத்தில் காவல் புரிகிறாரு. இந்த கோயிலில் 3 விநாயகர்கள் பார்த்தீங்கன்னா இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியாக ஒரே கருவறையில் அருள்பாலிக்கிறாங்க. சமயபுரம் மாரியம்மனை வணங்கினா நோய்கள் அனைத்தும் நீங்கன்றது ஐதீகம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேரோட்டம் நடைபெறுது. அப்போது அடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலகு குத்துறது, மொட்டை அடித்து, தீச்சட்டி ஏந்தி, பால் குடம் எடுத்து அங்கப்பிரதேசம் செஞ்சு தங்களோட நேர்த்தி கடனை செலுத்துறாங்க.
சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு இந்தியா முழுவதிலிருந்தும் சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் வந்து செல்கின்றனர்.
பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் வழக்கத்தை விட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அம்மனை தரிசனம் செய்வது வழக்கம். மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் அனைவரும் இரவு நேரத்தில் கோயில் வளாகத்திலேயே தங்கியிருந்து அதிகாலையில் அம்மனை தரிசனம் செய்துவிட்டு செல்வது வழக்கமான காரியமாகும். கோயிலின் வழிபாட்டு நேரம் பார்த்தீங்கன்னா காலைல 5:30 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை இருக்குது. தமிழ்நாட்டில் இரண்டாவது செல்வம் கொழிக்கும் கோயிலாக சமயபுரம் மாரியம்மன் கோயில் திகழ்கிறது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவானைக்கால் வழியாக 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு.
Yeah.